இன்றைக்கி murukku எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். murukku அரைக்கிறதுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஏற்கனவே கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த உலக்கில் தான் நான் எல்லாமே அளந்திருக்கேன். 5 உலக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். அரிசி எடுத்த அதே உலக்கில் ஒரு உலக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இது ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யணும். இது ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ண பிறகு பொட்டுக்கடல அரை உலக்கு எடுத்துக்கலாம். அரிசி உளுந்து அளந்த அதே உலக்கில் தான் எல்லாமே நான் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். பொன்னிறமாக வந்த பிறகு அரிசி எடுத்து வச்சுருக்க தட்டில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 5 உலக்கு பச்சரிசியில் 1/4 உலக்கு மட்டும் எடுத்து பொரியரிசி மாதிரி வறுக்கணும். இது ரொம்ப செவந்துடக்கூடாது. இந்த மாதிரி murukku மாவு அரைக்கும்போது கொஞ்சமாக அரிசி எடுத்து இந்த மாதிரி பொரியரிசி போட்டு செஞ்சோம்னா murukku நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துடலாம். இதுவும் அரிசி எடுத்து வச்சுருக்கிற அதில் சேர்த்துக்கலாம். சூடு ஆறின பிறகு நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்த மாவில் வந்து 2 கப்பு மட்டும் எடுத்துக்கிறேன் murukku செய்கிறதுக்கு. அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு பிசைஞ்சிட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, புளிச்சிரும். அதனால் உடனே murukku செஞ்சிடணும். இந்த மாதிரி murukku குழலில் கொஞ்சமாக எடுத்து மாவு போட்டுக்கலாம்.
போட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி murukku புழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம புழிஞ்சு வச்சுருக்க murukku எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். 2-3 பிளேட்டில் murukku இந்த மாதிரி புழிஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போட்டு எடுக்கிறதுக்கு. போட்ட உடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் சலசலப்பு அடங்கின பிறகு பரட்டி விடணும். அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இது ரொம்ப விட்டோம்னா ரொம்ப செவந்துடும், murukku நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். இதே மாதிரி அடுத்த பேட்ச் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கிறேன். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த murukku செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நான் சொன்ன அளவுகளில் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.